வணக்கங்க.
வணக்கங்கண்ணா.
உங்கள் பேருங்க?
பேர் முகிலுங்க.
எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
மோலனூர்லேருந்து வந்தது.
எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்க?
இப்போ ஒரு மாடு தான் வாங்கியிருக்கேன்.
ஒரு மாடு தான் வாங்கியிருக்கீங்க. யார் வாங்கி கொடுத்தாங்க?
மணிகண்டன் வாங்கி.
மணிகண்டன் வாங்கி. அவர் எப்படி வாங்கி தராருங்க?
பரவாயில்லைங்கண்ணா. சொன்ன மாதிரி நம்ம பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் வேணும், கொஞ்சம் மாடு நல்ல மாடாக பிடிச்சி கொடுங்க அப்படின்னா இந்த மாதிரி பண்ணித்தராரு, கேட்ட மாதிரி பண்ணித்தராரு.
இது ஃபஸ்ட் டைம் அவர்கிட்ட வாங்குறீங்களா?
எல்லாம் ரெண்டாவது டைம் வாங்குறாங்க.
ரெண்டாவது டைம் வாங்கிட்டு இருக்கீங்க. முன்னாடி வாங்கின்னு போனது நல்லபடியாக இருக்குங்களா?
அதெல்லாம் அவர் சொன்ன மாதிரியே கறக்குது, தப்பு இல்லை.
சொன்ன மாதிரியே கறக்குது. ஸோ இப்போ நீங்கள் எந்த மாதிரி கேட்டீங்க அவர்கிட்ட? எந்த அளவுக்கு பட்ஜெட்டில் ஓகே இந்த பட்ஜெட்டில் இருந்தால் போதும், இந்த மாதிரி ரக மாடு வேணும், இவ்வளோ பால் தரணும், அந்த மாதிரி ஏதாவது கேட்டிங்களா?
ஒரு 5 லிட்டருக்குள்ளே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கேட்டேன், அந்த மாதிரியே பிடிச்சி கொடுத்துட்டாரு.
ஒரு நாளைக்கு 5 லிட்டர் கறக்கிற மாதிரி உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா அது கறக்கும் அப்படின்ட்டு?
5 லிட்டர் கறக்கிற மாதிரி நம்பிக்கை இருக்குது. இப்போ 6 லிட்டர் கறந்துருக்கு, 1 லிட்டர் கண்ணு குட்டி விட்டுட்டேன்.
ஏன்னா ஓகே, முன்னாடி நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் வாங்கின்னு போய் அந்த அனுபவப்பட்டிருக்கீங்க, அதனால் நம்பிக்கை அவர்கிட்ட திரும்பி வாங்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
சரி, இந்த மாடு எத்தனாவது ஈத்துங்க?
இது கடமுளப்புங்க.
கடம்பளப்பு.
ஆமாம்,
கண்ணு போட்டு எத்தனை நாள் ஆச்சுங்க?
செவ்வாய்க்கிழமை போட்டுச்சுன்னு சொன்னாங்க.
செவ்வாய்க்கிழமை போட்டிருக்கு கண்ணு. சரி, ஓகே. பால்லாம் நல்லா வந்துட்டுருக்கு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
பால் வருதுங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி, ஓகே. பால் உற்பத்தி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எத்தனை மாடு இருக்குங்க?
இப்போது இதோட நம்மளது சின்ன மாடு ஒரு 2 மாடு இருக்குது, அது இங்கே வாங்கலை, ஊரு காட்டிலேயே வாங்கினது. இப்போ அண்ணங்கிட்ட வாங்கினது 2 மாடு எஸ்பிஎஸ் பால் சொசைட்டி ஊற்றிட்டு இருக்கு.
எல்லாம் பால் சொசைட்டி தான் ஊற்றிட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்,
சரி, நல்லா பால் இருக்கும் மாடு தான் வாங்கி கொடுத்துருக்காரு.
அதெல்லாம் பிரச்சனை இல்லைங்க.
மாடுலாம் எதுவும் பிரச்சனை கிடையாது. தீவன மேலாண்மைலாம் என்ன மேற்கொள்கிறீங்க?
ஏன்னா பருத்தி கொட்டை, தவிடு, மக்காச்சோள மாவு எல்லாம்.
ஃபேட் லெவல்லாம் எவ்வளோ வந்துட்டு இருக்குங்க?
ஃபேட் லெவல் 3 4 4 குறையெல்லாம் வந்துடும்.
3 4 அந்த இது. அங்கெல்லாம் பால் ரேட் எந்த ரேட்டில் போயிட்டுருக்குங்க?
பால் ரேட்டு அங்கே ஃபேட்டை பொறுத்து தான்.
ஃபேட்டு பொறுத்து தான்.
4 புள்ளி வந்துச்சுன்னா ஒரு 39 ரூபா 40 ரூபாய்க்குள்ள போகும்.
ஏன்னா ஃபேட் ரேட் அதிகமாக வரத்துக்கு ஏதாவது நீங்கள் எக்ஸ்ட்ராவாக ஏதாவது பண்ணிட்டு இருக்கீங்களா?
அதான் ஃபேட்டு அதிகமாக இருந்தால் பருத்தி கொட்டை வைக்கிறோம், ஃபேட்டுக்கு பருத்தி கொட்டை வைக்கிறோம். மற்றபடி வர தீவனம் நம்ம காட்டில் சூப்பர் நேப்பியர் இருக்குது, மக்காச்சோள நேப்பியர் இருக்குது, வர தீவனம் இருக்குது, மெயின்டைன் பண்ணிக்கிறோம்.
இந்த மாடு எடுக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆச்சுங்க? நீங்கள் எத்தனை மணிக்கு வந்தீங்க நைட்டு?
நைட்டு நான் 4 மணிக்கு இங்கே வந்தேன். ஒரு 6 மணி போல் 2 மணி நேரம் 3 மணி நேரத்துக்குள்ளேயே பிடிச்சிட்டோம்.
3 மணி நேரம் சுற்றி இந்த மாடை நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்திருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
இந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருக்கிறதா இல்லை அவருக்கு பிடிச்சிருக்கிறதா?
இல்லை, அவர் பார்க்க சொன்னார். எனக்கு அவர் பார்த்தாலே கரெக்டாக இருக்குன்னு தெரிஞ்சு. அது மாதிரி பாடு பார்த்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கம்மியாக பிடிச்சி கொடுத்தாரு.
கம்மி பட்ஜெட்டில் பார்த்து நம்மளுக்கு வாங்கி கொடுத்துருக்காரு. நீங்கள் கேட்டதுக்குன்னா கம்மியாக இருக்குங்களா இல்லை அதிகமாக இருக்குங்க?
ஆமாம் ஆமாம். கேட்டதை விட கம்மியாக தான் பிடிச்சி கொடுத்துருக்காரு.
சரிங்க, ஓகே. வேறு யாராவது அக்கம் பக்கத்தில் சொன்னீங்கன்னாக்கா இவர் ரெஃபர் பண்ணலாங்களா?
ஃப்ரெண்டு கிட்ட எல்லாம் சொல்லியிருக்கேன். ஃப்ரெண்டு பார்த்துட்டு இன்னும் 2 மாடு வாங்க, கறந்துட்டு அப்புறம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சரி, நல்லபடியாக பார்த்து வாங்கி தர்றாரு. ஃபோன்லாம் ரெஸ்பான்ஸ் நல்லபடியாக பண்ணுறாருங்க.
அதெல்லாம் பிரச்சனை இல்லை. அதெல்லாம் ஃபோன் பண்ணால் உடனே ரெஸ்பான்ஸ் பண்ணிடுறாரு.
சரிங்க, நன்றிங்க. மீண்டும் திரும்பி வந்து உங்களுடைய மாடு வளர்ப்பை இன்னும் அதிகப்படுத்துறதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள்.
நன்றிங்கண்ணா. நன்றிங்கண்ணா.